யூடியூப்ல ஜெயிக்க போகிறீங்களா?
ஆமாம், யூடியூப்பில் ஜெயிக்க தான் போகிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம், மாலை வணக்கங்கள். உங்களுடன் உங்கள் எம்எஸ் மீனாட்சி ராகினி. இன்று விநாயகர் சதுர்த்தி. வாங்க எல்லாரும் நம்ம விநாயகருக்கு போய் விளக்கு போடுவோம், சாமி கும்பிடுவோம், விநாயகரோட ஆசீர்வாதம் நம்ம வாங்கிக்குவோம். நாமளும் நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும். வாங்க. அப்புறம் லைவில் வந்து நாளைக்கு வந்து லைவில் வரலான் இருக்கேன். மணிக்கணக்கெல்லாம் தெரியல, எப்படி என்ன எந்த நேரத்துக்கு ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை. வாங்க, சில ஆன்மீக குறிப்புகள். வந்து ஆன்மீகம்னா என்ன? கடவுளை போய் கும்பிட்டாதான் கடவுள், கோடி கோடியாக உண்டியலில் கொண்டே கொட்டினாதான் ஆன்மீகம் அப்படிங்கிறதுலாம் கிடையாதுங்க. கோடி கோடியாக உண்டியலில் கொட்டுறாங்க, கௌரவத்துக்காக கொண்டே கோயிலில் கொட்டுறாங்க. எத்தனையோ பேர் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல், எத்தனையோ பேர் கை கால் ஊனம் இல்லாமல் எல்லாம் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்சது ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுத்தாலே அந்த இடத்துல நம்ம கடவுளை பார்க்கலாங்க. கடவுள் கண்டிப்பாக அந்த எந்த இடத்துல வந்து அந்த உதவி செய்யணுங்கிற மனசு இருக்குதோ அந்த இடத்துல கண்டிப்பாக கடவுள் நின்று பேசுவாருங்க. கா உண்டியலில் கொட்டுறோமா, அது வந்து கௌரவத்துக்காக கொட்டிக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? நம்மளுடைய கௌரவத்தை காட்டணும், நம்ம பணத்தை அதை காட்டணும்னு சொல்லி கொட்டுறாங்க. நம்மளால் முடிஞ்சதை நம்மளால் முடிஞ்சதை செய்வோம், இயன்றதை செய்வோம். இல்லாத இல்லாதோருக்கு அடிக்கடி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ ஏம்மா செய்யலைன்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் உங்க முன்னாடி காட்டல, நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கேன். என்னால் முடிஞ்சது என்னால் முடிஞ்சது நான் ஒரு சிலருக்கு நான் உதவி செய்கிறேன். அதை நான் இப்போ காட்ட மாட்டேங்க, காட்டுறப்ப நான் காட்டுறேன். வாங்க, இன்னைக்கு வெற்றி விநாயகா வீர விநாயகா சக்தி விநாயகா பேரழகா, வெற்றி விநாயகா சக்தி விநாயகா வெற்றி விநாயகா பேரழகா, உன்னை எண்ணி நாங்கள் வந்திருக்கோம், எங்கள் குடும்பத்தை நீ காத்திடையா. உன்னை எண்ணி நாங்கள் வந்திருக்கோம், என் மக்களை தான் நீங்கள் காத்திடையா. வெற்றி விநாயகா வீர விநாயகா சக்தி விநாயகா பேரழகா. ஓகே ஓகே பாய். இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொன்று முக்கியமானது, வெள்ளைக்கணையாக இருக்குங்க, சரிங்களா? அப்போ தான் நான் நான் வீடியோ போட்டால் உங்களுக்கு அந்த வீடியோ வரும். அடி போடி ஒன்னே எங்களுக்கு பிடிக்கல, உன் வீடியோவா நாங்கள் பார்க்க போகிறோம் அப்படிலாம் நினைக்காதீங்க ப்ளீஸ், சரிங்களா? நான் உங்கள் வீட்டில் ஒருத்தி, உங்கள் வீட்டில் அம்மாவா அக்காவா தங்கச்சியா ஆ பாட்டியா எல்லாமாவும் இருக்கேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப், லைக், ஆ வெள்ளைக்கணை அழுத்திடுங்க. Okay bye.